விஜயாவோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் விஜயாவோட அதிகாரம் தூள் பறக்குது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விஜயாலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவளை எனக்கு ஒழுங்கு மரியாதையாக சாப்பாடு கொண்டு வர சொல்லுங்கள். அதாவது மீனா வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரணுமா, எதற்காக அப்படின்னா இவங்க டான்ஸ் கிளாஸில் போய் அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு ஃப்ரீ டைமே கிடைக்கல, அவ்வளோ டைட்டான டைமில் இருக்கிறாங்களாம். அதனால இவங்களுக்கு சாப்பாடு ஒரு ஆள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து இல்லத்தான் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. உனக்கு வேலை இருந்தால் நான் என்ன பண்ணுறது, அதுக்காக நான் பட்னியாக இருக்க முடியுமா, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு ஒழுங்கு மரியாதையாக சாப்பாடு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லத்தை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டைம்னா கூட எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நீங்கள் இந்த டைமில் கொண்டு வர சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் தான், என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. நீ தான் இங்கே நல்லா உட்காந்து சோத்தை திங்கிறயில, அப்புறம் என்ன இதை செய்கிறதுக்கு உனக்கு என்ன செய்யுது அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்ல, அப்போ முத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் அவள் தானே சோறே பொங்குறா, அவள் சோறு சாப்பிடக்கூடாதா, அது போக அவளும் இந்த வீட்டுக்கு வந்து தேவையான காசு எல்லாமே கொடுக்குறா, அது போக ஏன் உங்களுக்கு இவ ஒருத்தி தான் மருமகளா, இன்னும் 2 பேர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விஜயா இருந்துக்கிட்டு அவங்க 2 பேரும் வேலை பார்க்குறாங்க, இவ தான் சும்மா இருக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நமக்கே ரொம்ப கோவம் வந்தது. ஏன் மீனா வந்து வேலை பார்க்கலையா அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவ வந்து எனக்கு சோறு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் ஒரு மாமியாருக்காக ஒரு மருமக இதை கூட செய்ய மாட்டாளா அப்படிங்கும்போது முத்து நெஞ்ச பிடிச்சிடுறாரு. என்னது மாமியாருக்காக மருமகளா, இங்கே பார் மீனா மாமியார் பாசம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எங்க நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இல்லத்த என்னால் முடியாதத்த அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதை விஜயா கேட்குற மாதிரியே இல்லை. உடனே அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ என்ன உனக்கு வந்து சாப்பாடு வேணும் அவ்வளோதானே, நீ இப்போ நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து நான் வீட்டில் சும்மா தானே இருக்கிறேன், ஸோ நானே உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன், நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது டக்குன்னு வந்து நம்ம மீனா அப்செட் ஆயிடுறாங்க. மாமா நீங்கள் எதுக்கு இந்த வெயிலில் போகிறீங்க, அது மதியானத்தில் எவ்வளோ வெயில் இருக்கும் தெரியுமா, அந்த வெயிலில் நீங்கள் எதற்காக போய் நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேணாம் நானே போகிறேன். இப்போ வரைக்கும் மீனா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை மாமா நானே போயிட்டு வரேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து இப்போ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அது சரி இருக்காது, நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன் மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக விஜயாவுக்கு சாப்பாடு பிரச்சனை முடியுது. ஸோ மீனா வந்து சாப்பாடெல்லாம் கெட்டிட்டாங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே எடுத்துட்டாங்க. அவங்க செம்மையாக சாப்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனோஜோட கடையை காமிக்கிறாங்க. மனோஜ் வந்து ஆர்டர்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. சார் நீங்கள் அந்த பிரிட்ஜ் வாங்காதீங்க, எந்த பிரிட்ஜ் வாங்குங்க, உங்களுக்கு 700 ரூபாய் ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் எல்லாம் அனல் பறக்க பேசிக்கிட்டு இருக்காரு. ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன விஷயத்தையே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கஸ்டமர்லாம் அப்படியே கடை வந்து பிஸியாக இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு மனோஜ் கடையில் இன்வால்வ் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காராம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ரொம்ப பரபரப்பாக காட்டுறாங்க. அப்போ ஒருத்தன் வர்றான், வந்து எங்கம்மா அவங்க ஓனரே யார் அப்படின்ற மாதிரி கேட்க அங்கேருந்து ஒரு பொண்ணு அந்த இருக்காருல்ல அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எது அந்த கல்லாப்பட்டிக்கிட்ட நிற்கிறாரே அவர் தானா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு மனோஜை பார்க்கறதுக்காக போகிறாரு. மனோஜ்கிட்ட போய் என்னப்பா எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மனோஜ் வந்துக்கிட்டு உனக்கு என்ன வேணும் சார், உங்களுக்கு என்ன சார் வேணும், நீங்கள் அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் கேட்குறாரு. நான் என்ன கேட்டாலும் அதெல்லாம் உன்னால் கொடுக்க முடியாது, நீ என்ன பண்ணுற அப்படின்னா ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாரு. ஒரு லெட்டர் வந்திருக்கு, இந்தா பிடி உனக்கு வந்த லெட்டர், அதை படி முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் படிக்கும்போது மனோஜ் வந்து 2 வார்த்தை படிச்சுக்கிட்டு இருக்காரு. மூணாவது வார்த்தை படிக்கும்போது இவர் வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. மனோஜ்க்கு வந்து அதிர்ச்சி, என்னடா அது யார் வந்து லெட்டர் கொடுத்தா, திடீர்னு கொடுத்தவனே ஆளக்கானோ, யார் எங்கே போனா அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியல. அங்கே இருந்த வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட போய் கேட்குறாரு, பேபி பேபி இங்கே இருந்த ஒருத்தன் வந்தார்ல, காலரை தூக்கி விட்டு சட்டையெல்லாம் அவுத்து போட்டு வந்தான் பார்த்தியா, அவனை பார்த்தியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இப்போ தான் சார் அவன் போகிறான், அவன் அந்த சைடு போகிறான் அப்படின்ற மாதிரி அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் அவனை எப்படியாவது பிடிச்சி ஆகணும், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே வர்றாரு இங்கே வர்றாரு, எங்கே பார்த்தாலும் அவனை காணும், அதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சார் லெட்டரில் என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நீ வந்து தற்கொலை பண்ணிக்கிருவ, உன் தம்பி கொலகாரன் ஆயிடுவான், உங்கள் அம்மாவுக்கு மாரடைப்பு வந்துடும் அப்படின்னு தான் எழுதியிருக்கிறத பார்த்தோன்னே மனோஜ்க்கு வந்து ஒரு சந்தேகப்படணும், எவன் இப்படி எழுதி அனுப்புவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மனோஜ் வந்து படித்த முட்டாள் அப்படின்றது முத்து சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவர் சொல்கிறது எல்லாம் உண்மைதான். ஏன் அப்படின்னா அந்த லெட்டரை படிச்சுட்டு தம்பி கொலகாரனாவான், ரவி ஆகுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஒருவேளை முத்துவா இருக்குமோ, முத்து கொலகாரனாயிருவானோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஸோ அது ரொம்பவே வேடிக்கையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அது போக அம்மாவுக்கு மாரடைப்பு வருமா, ஐயோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஜீவன் தானே எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறவேன் நான் எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறேனோ அப்படின்ற மாதிரி அவன் அதில் எழுதியிருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி அவர் நம்புறாரு, உண்மையில் நமக்கு வந்து இந்த விஷயம்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. யாரோ எதுக்கோ எழுதி கொடுத்த ஒரு மிரட்டலுக்காக எழுதி கொடுத்த விஷயத்த தனக்கு உண்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நம்பிட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வந்து அவனை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சோகமாக நடந்து வரும்போது அவன் அந்த டீ கடையில் இருக்கிறான். டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே வெளியே வரும்போது மாட்டிக்கிட்டார் மனோஜ் கிட்ட. மனோஜ் வந்து, டேய் நீ தானே இப்போ வந்து லெட்டர் கொடுத்துட்டு போன, நீ எங்கே போற, நீ முதல்ல இரு, நீ யார், எதற்காக எனக்கு வந்து லெட்டர் கொடுத்த, உன்னை யார் கொடுக்க சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாரு லெட்டர் நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் மனோஜ் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறார். உண்மை சொல்லு, இந்த லெட்டர் யார் கொடுத்தா, எதற்காக கொடுத்தா, எனக்கு எதுக்கு இந்த லெட்டர் நீ வந்து கொடுத்த, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கிட்ட வச்சு ஒரு பெரிய பஞ்சாயத்தே பண்ணிடுறாரு. அவனும் பார்த்தீங்கன்னா சரி அந்த டீ கடையில் டீ குடிச்சிருக்கேன் பில்லை கெட்டு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஆரம்பத்தில் மறுத்த மனோஜ் வந்து நான் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நீ வந்து அந்த பில்லை கட்டு அப்படிங்கிறாரு. உடனே மனோஜ் சரி நான் கட்டி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. இருந்தாங்க அவன் குடிச்ச டீக்கான காசு அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது வெறும் 10 ரூபாயா, எப்போ அவன் 80 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கான்ப்பா, டீ வடை பிஸ்கட்டு சிகரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான், 80 ரூபாய்க்கு கொடு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே 80 ரூபாயை கொடுத்துட்டு இங்கிட்டு பார்க்கும்போது இவன் ஆளை காணும், என்னடா இது எவன்டா இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் மனோஜ் வந்து ஷாக் ஆகிட்டார். ஏன்னா மனோஜ் வந்து இப்போதைக்கு அவர் யார் என்ன சொன்னாலும் நம்பணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு, நம்பிடுவார், அதனால எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் வந்து உடனே நம்பிட்டு இதை வந்து இப்படி செய்யணும் அதை வந்து அப்படி செய்யணும் அப்படின்னா நம்புகிற ஒரு கேரக்டர் தான். அவனை காணும் அப்படின்னோடனே அவன் பக்கத்தில் இருக்கிறான்னு கேட்குறாங்க, எப்போ இவங்கிட்ட வந்து நீ ஏப்பா மாட்டின அப்படின்ற மாதிரி கேட்கும்போது யார் சார் அவர் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சரி நீ என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்க கேட்கும்போது நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஷோரூம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, ஓஹோ நீ ஷோரூம் வச்சுருக்கியா, இங்கே பாரப்பா ஷோரூம் வச்சுருக்காராம்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் சிரிக்கிறாங்க. ஷோரூமெல்லாம் வச்சுருக்கேன், அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாரு, அவன் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது, யாரா இவன், இவனுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து ரொம்பவே ஷாக்கில் இருக்கார். ஏன் எதற்காக ஒருத்தன் வந்தான், தான் கிட்ட எதற்காக ஒரு லெட்டர் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதுவுமே புரியலை அப்படின்றதுனால ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. அப்படியே கட் பண்ணால் நம்ம மீனா அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரை காட்டுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை போடுற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை பற்றி அண்ணாமலை பேசுகிறாரு. அதுலேயும் காமெடின்னு ஒன்று வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக யாருக்குமே சிரிப்பு வந்திருக்காது, அந்தளவுக்கு சரியான மொக்க காமெடியாக இருந்தது. சீக்கிரமே கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து அண்ணாமலை ரொம்பவே பெருமைப்படுறாரு. அப்படிதாம்மா ஒற்றுமையாக இருக்கணும், உங்கள் அத்தைக்காக வந்து நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி பேசி பெருமையாக பட்டுக்கிட்டு இருக்கும்போது விஜயா நீங்கள் வந்து நீ வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் அப்படியே எதிரியான மாதிரி, என்னங்க என்ன சொல்கிறீங்க, நான் அப்படிலாம் சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாப்பிடுங்க மீனா அப்படின்னு சொல்லி சுருதி அண்டு நம்ம மீனா ரெண்டு பேரும் அப்படியே ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை கக்கப்புக்க கக்கப்புக்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா விஜயா வர்றதா இவர் பொய் சொன்னாராம். சும்மா வந்து விஜயா, ஏன்னா விஜயா இல்லை, அவங்க வந்து காலையிலே டியூட்டிக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இல்லை, அவங்க வர்ற மாதிரி சொன்னோடனே இவங்க ரெண்டு பேரும் சண்டை வர்றதை பார்த்து அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய காமெடியாக தெரியுது அது. ஆனால் உண்மையிலே அதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு தான் ரொம்ப காமெடியாக இருந்தது. என்னடா இப்படி பண்ணுறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சமாவது மாற்றுங்கடா, ஏன்னா ரோஹிணி கேரக்டர் அங்கே தனியாக சுற்றிக்கிட்டு இருக்குது, அது எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு எதுவுமே தப்பு பண்ணாத மாதிரி அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது, முதல்ல அதை பிடிச்சி உள்ள வைங்கடானா இங்கே நீங்கள் சப்ப காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு போட்டாங்க பாருங்க ஒரு மொக்கை, அதெல்லாம் பெரிய மொக்கை அப்படின்னு சொல்லலாம். அது நீங்கள் எபிசோட் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவுக்காக மீனா சாப்பாடு கட்டிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா டைமுக்கு எனக்கு பசிக்கும், எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி விஜயா கேட்டிருந்தாங்க இல்லையா, அதனால சீக்கிரமாகவே கிளம்பி சாப்பாடு கொடுக்கறதுக்காக அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அழகான ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு ட்ராவல் பண்ணி அந்த மாதிரி தான் காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் ஒரு தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. அந்த தாத்தா பாட்டி ஒரு பசி மயக்கத்தில் இருக்காங்க. அந்த தாத்தா வந்து உட்காந்து செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்காரு, பாட்டி பக்கத்தில் மயக்கத்தில் படுத்திருக்காங்க. அப்போது மீனா போகிற வழியாக அந்த தாத்தா எழுப்பிக்கிட்டு இருக்காரு, அம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படி எழுப்பிக்கிட்டு இருக்கும்போது மீனா பார்க்குறாங்க. மீனா பார்த்து என்ன தாத்தா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைம்மா இப்போதைக்கு சரியாக எனக்கு வேலை எதுவும் வரல, நேற்றெல்லாம் சுத்தமாக கலெக்ஷன் இல்லை, அதனால் நான் சரியாகவே சாப்பிடவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம், அந்த பசி மயக்கத்தில் தான்மா அவள் படுத்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லவும் வந்து மீனாவுக்கு வந்து மனசு கேட்கல. ஏன்னா மீனாவோட மனசு எப்படிப்பட்ட மனசு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். மீனாவுக்கு மனசு கேட்கல அப்படின்னோடனே மீனா என்ன பண்ணுறாங்க, இறங்கி போய் அவங்க வண்டியிலேருந்து விஜயாவுக்காக வச்சிருந்த சாப்பாடை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த தாத்தா பாட்டி வேணான்னு சொல்கிறாங்க. ஏம்மா வேணாம், நீ ஆல்ரெடி யாருக்கோ கொண்டு போய்கிட்டு இருக்க, அதை கொண்டு போகலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, ஆனால் உனக்கு நல்லா தெரியும், இப்படி நீங்கள் எங்கிட்ட கொடுத்துட்டேன்னா நீ என்னம்மா பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லையா பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எந்த விஷயம்னாலும் பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்கய்யா நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. அதற்கு அந்த தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப நன்றிம்மா, இந்த மாதிரி நீ எங்களுக்கு ஒரு பேத்தி எங்களுக்கு ஒரு மகளோ இருந்தால் கூட இந்த அளவுக்கு செய்வாங்களா அப்படின்னு தெரியாது, எங்களை வந்து அவங்களே எங்களை உதறிட்டாங்க, ஆனால் நீ வந்து யாருனே தெரியாது இப்படி ஒரு விஷயம் பண்ணுறிய, உனக்கு ரொம்ப நன்றிம்மா, நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா அப்படின்ற மாதிரி அவங்க வாழ்த்துறாங்க. இதெல்லாம் தேவையாடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. கதைக்குள்ளே எப்படா வரப்போகிறீங்க, நீ மேட்ருக்கு வா முதல்ல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்டா இப்படிலாம் கொத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க, மீனாவோட மனசு தான் எங்களுக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியுமில்லடா, அப்புறம் எதுக்குடா இதெல்லாம் காட்டுறீங்க, என்ன கதையோ அந்த கதைக்குள்ளே வாங்கடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சுங்க. சரிங்க, இப்போ கடைசியாக கதைக்குள்ளே வருவோம் சொல்லிவிட்டு மீனா வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பல, சும்மா கூட போகலை, கூட போகும்போது ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க. நாளைக்கு இதே டயத்துக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன், நீங்கள் நைட்டுக்கு பட்னியாக இருக்கக்கூடாது, இந்த 100 ரூபா வச்சு நீங்கள் எதையாவது வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு தெம்பா இருங்க, நாளைக்கு மதியம் நான் உங்களுக்கு சாப்பாடு ஜம்முன்னு கொண்டு வரேன், வரும்போது நான் இன்னொரு 100 ரூபா கொடுத்துட்டு போகிறேன், அதுக்கு நான் மறுநாள் நைட் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. சரி, இவ்வளோ தாங்க இன்றைக்கி எபிசோடு நடந்த சில முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணிங்கன்னா அங்கே பரதநாட்டிய ஸ்கூல் காட்டுறாங்க. அங்கே 2 காதல் ஜோடிகள் இருக்குது. அந்த ஜோடிகள் செம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க சேஃப்டியாக இருக்கிறதுக்காக ஒரு இடம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி, ஏன்னா அவங்க அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க அந்த பொண்ணோட அப்பா, அதனால் பாதுகாப்பாக ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி விஜயாவோட ஸ்கூலில் தான் பாதுகாப்பான இடம், இங்கே தான் நம்ம வந்து மீட் பண்ணிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பக்காவாக ஒரு ஜாலியாக மீட் பண்ணுறதுக்காக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் விஜயாவை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்களுக்கான ரொமான்ஸ், 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறதுன்னு சிரிக்கிறதுன்னு பேசுறதுன்னு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இருக்கிற பிரச்சனையை முதல்ல முடிங்கடா அப்படின்னு சொல்லி தான் நம்ம மனசு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்னடா புது பிரச்சனையை கொண்டு வர போறீங்க, தயவு செஞ்சு இருக்கிற பிரச்சனையை முடிச்சு விடுங்கடா, நாங்களாவது நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி தோணுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இருந்தாலும் ஏதோ புதுசாக ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் நாங்கள் அதுக்கு சரியான ஆள் கிடையாதுங்க, வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிற மாதிரி இருந்தது. நம்ம Siragadikka Aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் பிடிக்காத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே முழுசாகவே முடிக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, இது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சத்யா பற்றின விஷயங்கள் வந்து முத்துவுக்கு தெரிய வந்தது. அந்த பிரச்சனை என்னாச்சு ஏன் ஆச்சு அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் தெரியல. ஒன்று முத்து வந்து இப்போ வரைக்கும் கெட்டவனாக பார்க்கப்படுறாரு, சொல்லப்படுறாரு. அப்போ முத்து போய் உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம், இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதையும் முத்து செய்யலை. அங்கேயே நம்ம அவுட்டு, என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. சரி, அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கிடையில நம்ம மனோஜ் பண்ண விஷயங்கள், அதுலேயும் அவர் 2 லட்ச ரூபா பேலன்ஸு, அந்த காசு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியலை. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக தொட்டு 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 கடைசி வரைக்கும் எந்த பிரச்சனைக்குமே ஒரு முடிவே இல்லாமல், இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி பிரச்சனை தான் இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனை. ரோகிணி பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு என்னடா சொல்யூஷன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா எஸ்ஜே சூர்யா மாதிரி புலம்ப விட்டாங்க, என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் முடிவு வரல. தயவு செஞ்சு பிரச்சனை எடுங்க, வேணான்னு சொல்லலை, ஒரு முடிவு கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, ஏன்னா நாங்களும் பார்க்கணும் இல்லையா. ஸோ பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது எப்படி உங்கள் thank you for வாட்சிங். எப்படி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.